நன்றி. மறத்தல் தகுமோ சுற்றுல அடுத்ததாக இந்த மேடைக்கு வந்து பேச இருக்கிற அந்த போட்டியாளர் கடந்த பேசாத பொருள் சுற்றுல அலமாரியின் மூலையில் முடங்கி கிடந்த என் அம்மாவின் பட்டுப்புடவை என்னோடு பேசியது அப்படின்னு ஒரு உரையாடல் பாணியில ஒரு உரையை நிகழ்த்திய யோகேஸ்வரி வாங்க. கடந்த சுற்றுல ஒரு வித்தியாசமான முறையில உங்க பேச்சை அமைச்சுக்கிட்டு எல்லோருடைய இதயங்கள்லையும் இடம் பிடிச்சிங்க. இந்த சுற்று மறத்தல் தகுமோ என்ன தலைப்பு?
ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர்.
கடந்த சுற்றுல தான் இவங்க போட்டுட்டு வந்த அந்த பட்டு பாவாடைய இவங்க ஆசிரியரே வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு ஆசிரியர்களை நாம வாழ்த்தி இங்கிருந்தே வணக்கம் சொன்னோம். இந்த சுற்றுல ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை மறக்கலாமா அப்படின்னு பேச போறீங்க. ஏன் குறிப்பா ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர் அப்படின்னு எங்களுக்கு கேட்க தோணுது. ஆனா நீங்க பேசும்போது அதுக்கான பதிலை சொல்லுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு உங்களை வாழ்த்துறோம். சிறப்பா பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் உயிரோடு இருப்பதற்கு என் தந்தைக்கு கடமைப்பட்டிருக்கிறேன், ஆனால் சிறப்பாக வாழ்வதற்கு என் ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற அலெக்சாண்டரின் வரிகளை முன்வைத்து மறத்தல் தகுமோ நம் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை என சிந்திக்க அழைக்கிறேன். வீட்டை விட்டு முதன் முதலில் நம்மை நாம் வெளி உலகுக்கு அறிமுகப்படுத்தும் போது நமக்கு அறிமுகமாகிய முதல் நபர் நம் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர். மாதா, பிதா, குரு, தெய்வம். ஆம், மாதாவும் பிதாவும் சேர்ந்து அறிமுகப்படுத்திய முதல் குரு நம் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர். புது புத்தகப்பை, புது சீருடை, புது கற்பலகை, புது காலணி, மலர்ந்த முகமாய் முதன் முதலில் பள்ளியில் நுழைந்தவுடன் பெரும்பாலான குழந்தைகள் சொல்வது, நான் எங்க அப்பாட்ட போகணும், வீட்டுக்கு போகணும். கண்ணீரும் எச்சிலும் முகத்தில் ஒன்றாய் வழிய நான் தேம்ப, டீச்சர் உனக்கு நிறைய முட்டாய் வாங்கி தருவேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல பெல் அடிச்சிரும், வீட்டுக்கு ஓடிடலாம் என ஐஸ் வைத்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை மறத்தல் தகுமோ? சிந்து மூக்குச்சளியை துடைக்க தெரியாது, வரப்போகும் முச்சாவை அடக்க தெரியாது, பசிக்குதுன்னு சொல்ல தெரியாது, தண்ணிய சிந்தாம குடிக்க தெரியாது, இதுதான் என்னோட பென்சில்னு அடையாளம் காட்ட தெரியாது. எதுவுமே தெரியாத புரியாத அந்த பருவத்துல எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க காரணமா இருந்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை மறத்தல் தகுமோ? ஒரு மிட்டாயை காண்பித்து இது ஒன்று எனலாம், இரண்டு மிட்டாயை காண்பித்து இது இரண்டு எனலாம். மிட்டாயே இல்லையெனில் அதுதான் சுழியம், பூஜ்ஜியம். சுழியத்தை கற்றுக் கொடுப்பது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? சுழியத்தை கண்டறிந்த இந்தியர்களின் குழந்தைகளுக்கே சுழியத்தை அறிமுகப்படுத்தும் பேரு கிடைத்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை மறத்தல் தகுமோ? தமிழில் கே கோ வரிசை, ஆங்கிலத்தில் பிடி, கணிதத்தில் 6 9 என்பதை புரிய வைத்த ஆசிரியரை எப்படி மறக்கலாம்? 10, 20, 30, 40, 50, 60, 70, 80 வரிசையில் 90 வராமல் ஏன் 90 வந்தது என்ற என் கேள்விக்கு அது அப்படித்தான் என் அடுத்து சொல்லிக் கொடுத்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை எங்கே நான் மறப்பேன்?
மற்ற ஆசிரியர்கள் மாணவர்கள் மனதில் பாடத்தை நிறுத்தினால் வெற்றி. ஆனால் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியருக்கோ மாணவர்கள் பள்ளியில் இருந்தாலே வெற்றிதான். அதிலும் தடுப்பூசி போட ஒரு நாள் செவிலியர் வருவார். அன்று மாணவர்களை பாதுகாக்கும் பணியில் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரின் பணி முன் ராணுவ வீரரின் பணி கூட தோற்று போகும். அடுத்த நாள் வராத காய்ச்சலுக்கு விடுமுறை விட்டு விடுவோம். நம்மை பள்ளிக்கு வரவழைக்க ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரின் கல்கோனா மிட்டாய், ரொட்டிகள், குழிப்பணியாரங்கள், பலூன்கள் கை கொடுத்ததை மறத்தல் தகுமோ? நம்மில் பலர் எதை மறக்க வேண்டுமோ அதை மறப்பதில்லை, எதை மறக்க கூடாதோ அதை எளிதில் மறந்து விடுகிறோம். ஆம், மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் என்கிறார் திருவள்ளுவர். ஆனால் நம்மால் கோபப்படாமல் இருக்க முடிவதில்லை. நம்மில் பலர் ஆறாம் வகுப்பு வந்தவுடன் தொடக்க கல்வி ஆசிரியர்களை மறந்து விடுகிறோம். 11ஆம் வகுப்பு போய்விட்டால் பழைய ஆசிரியர்களை கண்டு கொள்வதில்லை. கல்லூரிக்கு சென்று விட்டால் பள்ளி ஆசிரியர்களை நினைவில் கொள்வதே இல்லை. ஏறி வந்த ஏணியை எட்டி உதைத்தல் தகுமோ? தன்னை விட பணத்திலும் புகழிலும் உயரத்துக்கு வந்தாலும் தம்மை பெருமையுடன் பார்க்கும் ஒரே சொந்தம் நம் ஆசிரியர்கள் தான். எனவே அனைத்து ஆசிரியர்களையும், அதிலும் அடிச்சுவட்டை கற்றுக் கொடுத்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை மறத்தல் தகுமோ? உங்கள் சிந்தனைக்கு விட்டுவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை மறக்கிறது நியாயமா அப்படின்னு கேட்டு எல்லோருக்கும் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியரை நினைவுபடுத்திய யோகேஸ்வரிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
நன்றி அண்ணா.
சிறப்பாக பேசியிருக்கீங்க. உங்களுடைய உரை எப்படி இருந்தது அப்படின்னு நடுவர்கள் கிட்ட கேட்கலாம். முதல்ல அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
இந்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர் எல்லாருமே இன்னொரு நம்முடைய தாய் தாங்கிறத இவளுடைய பேச்சு நிரூபிச்சது.
நன்றி ஐயா.
அதில் குறிப்பாக என்னன்னா, இந்த ஊசி போடும்போது இராணுவ வீரரே தோற்று போயிடுவான்னு சொன்ன காட்சி இருக்கு பாருமா. அது இன்னும் சொல்கிறேன்டா, உலகத்திலேயே பொறாமப்படாத ஒரே ஜாதி ஆசிரிய ஜாதி தான். இந்த உன்னுடைய பேச்சை இந்த ஆண்டு 2025 ஆசிரியர் தினத்தன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு 10 நல்லாசிரியருக்கு இந்த பேச்சை பதிவிறக்கம் செய்து பரிமாறல் செய்து நாடு முழுக்க பரப்பினா ஒவ்வொரு ஆசிரியரும் இன்னும் தன்னை செதுக்கி நல்லாசிரியராக மாறிடுவாங்களோன்னு எனக்கு தோணுது. உலகத்திலே சொல்கிறேன், கல்லூரி ஆசிரியர் பணியை விட உயர்நிலை பள்ளி ஆசிரியர் பணியை விட ஒரு சிற்பி எப்படி சிற்பத்தை செதுக்குவானோ, ஒரு மண் பாத்திரம் செய்யக்கூடிய குயவன் எப்படி பாத்திரத்தை செய்வானோ, தேவையில்லாததை செதுக்கி தேவையானதை சேர்த்து பத்திரமாத்து தங்கமாக இந்த பாத்திரங்களை மாற்றும் ஆசிரியரை மறத்தல் தகுமோ என்று நீ பேசியது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பேச்சு.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
ஆசிரியர்கள் அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனால் அப்படி ஒரு சராசரி தலைப்பை தேர்ந்தெடுக்காமல் ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர் என்று ஒரு முத்திரையோடு உன்னுடைய பேச்சை தொடங்கினாய் இல்லையா? முதற்கண் அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
நீ சொன்ன பிறகுதான் எனக்கே அதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. நிறைய ஆசிரியர்கள் நம்ம வாழ்க்கையில கடந்து வந்திருப்போம். ஆனால் நமக்கு முதன் முதலில் பாடம் எடுத்த அந்த ஆசிரியர், அவங்க அந்த தடம் பதிக்காவிட்டால் நாம் வந்து ஒரு படி முன்னால் போயிருக்க முடியாது. அதனால உன்னுடைய ஆசிரியர், அந்த ஒன்றாம் வகுப்பு ஆசிரியர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது நிச்சயம் உன்னை வந்து உச்சி முகர்ந்து பெருமைப்பட்டு பாராட்டுவார் என்பதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
நன்றி ஐயா.
கார்கில் போர், புல்வாமா தாக்குதல், ஆழிப்பேரலை, கும்பகோணம் தீ விபத்து போன்ற கொஞ்சம் கனமான, கொஞ்சம் சீரியஸான டாபிக்ஸ், அதுவும் சிறப்பாக நிறைய குழந்தைகள் பேசினாங்க. ஆனால் அதற்கு நிகராக ஒரு கியூட்டான தலைப்பில் கூட எல்லார் மனங்களையும் கவரும் விதத்தில் பேச முடியும் என்று நீ மெய்ப்பித்திருக்கிறாய்.
நன்றி ஐயா.
நீ விட்டா வந்து பாட்டு பாடி நடனமாடி நடிச்சே காண்பிச்சிருவ அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அந்த மாதிரி இயல்பான தமிழ் எந்த இடத்துல பயன்படுத்தணும், செந்தமிழுக்கு எப்படி எங்கே திரும்ப வரணும் என்று தெரிந்து கொண்டு அந்த மேடையை வந்து நீ உன் வசம் வைத்திருந்தாய். அது வந்து ரொம்ப சிறப்பாக நான் பார்க்குறேன்.
நன்றி ஐயா.
உன்னுடைய அனுமதியோடு ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா உங்களை பார்த்தா எனக்கும் ஆசையாகவும் பொறாமையாகவும் இருக்குது. நான் போட்டியாளனாகவும் நீ நடுவராகவும் இருந்து தீர்ப்பு சொல்லு. நீ வந்து ஒரு விஷயம் சொன்ன, இந்த மாதிரி 60, 70, 80 என்று போய்கொண்டிருக்கும் போது ஏன் வந்து 90ன்னு சொல்லாமல் 90ன்னு சொல்கிறோம் அப்படின்னு நான் வந்து ஆசிரியர்கிட்ட கேட்டேன். அப்படிதான் அப்படின்னு ஆசிரியர் வந்து என்னை வந்து திட்டி சொல்லி கொடுத்தாங்கன்னு சொன்னேன். இப்போ தமிழ் அப்படித்தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போது 1 to 10க்குள்ளே நீ எடுத்த அப்படின்னா 1, 2, 3 அப்படி போய்கொண்டே இருக்கும். 9க்கு மட்டும் 9 என்று வந்துவிடும். பழங்காலத்தில் 9 என்பதற்கு தொண்டு என்று ஒரு பெயர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம ஏன் 9ன்னு வச்சோன்னா, 9 என்பது 10க்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. 10லிருந்து 1 கழிஞ்சா 9. அதுதான் அந்த வார்த்தையினுடைய பொருள், 9. அதே லாஜிக் 90க்கும் நீ பொருத்தி பார்க்கலாம். ஏன் வந்து 80 அங்கே 10 10ன்னு முடியும்? ஏன் 90 என்றால் 90 என்பது 100க்கு பக்கத்தில் இருக்கிறது.
பக்கத்தில் இருக்கணும்.
90லிருந்து ஒரு 10 நீ எண்ணினால் 100 வந்துவிடும் இல்லையா? அதே போலத்தான் 900 என்பதற்கும் நாம் என்ன சொல்கிறோம்? 900 சொல்கிறோம். இதுதான் அந்த காரணம். அந்த ஆசிரியர் விட்டதை நான் செஞ்சிட்டேன். நன்றி வாய்ப்புக்கு.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
இரண்டு நடுவர்களுக்குமே ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நம் நன்றியை பரிசாக்குவோம். நல்ல மதிப்புரைகளை வாழ்த்துரைகளாக வழங்கியிருக்கிறாங்க. சிறப்பாக யோகேஸ்வரி பேசியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் சிறப்பாக பேசுங்க. நன்றி.
நன்றி.